அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் Keshavan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னவென்றால், Sakthi Yoga மூலியமாக எப்படி நம்ம வந்து நம்ம வருங்கால மனைவியையோ வருங்கால கணவரையோ நம்ம எப்படி நம்ம அடையலான்றது தான். நீங்கள் சிங்கிளாக இருக்கலாம், கல்யாண வயசு வந்திருக்கலாம், ஆனால் உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கும், மனசில் ஒரு வருத்தம் இருக்கும். கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு எளிய முறையில் எப்படி உங்கள் ஃப்யூச்சர் கணவனையும் ஃப்யூச்சர் மனைவியையும் அடையிறதுக்கு ஒரு சிம்பிளான யோகம் கலையை நான் சொல்லித்தரேன். முதல்ல நம்ம வந்து வார்ம் அப் பண்ணிக்கலாம். பாடி டேப்பிங் எல்லாம் ஒம்பது தடவை நம்ம வந்து டேப் பண்ணுறோம். அதே மாதிரி ஒம்பது தடவை காதை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒம்பது தடவை ஜம்ப் பண்ணுங்க. அப்புறம் ஒம்பது தடவை இது பண்ண வார்ம் அப் பண்ணி முடிச்சிட்ட பிறகு இப்போது நம்ம கைகளை இப்படி இணைஞ்சிக்கோங்க. இணைச்சிட்டு கரெக்டாக உங்கள் வயிற்றுக்கு மேலே, அதாவது தொப்புளுக்கு மேலே வச்சுட்டு ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணால் பண்ணலாம். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, வருங்கால மனைவியோ உங்கள் வருங்கால கணவரை பற்றி நினைக்கோங்க. அவங்க எப்படி உங்களுக்கு அமையணும், எப்பேற்பட்ட கணவன் எப்பேற்பட்ட மனைவி உங்களுக்கு அமையணுன்றதை நீங்கள் நினச்சிக்கோங்க.
மூக்கு வழியாக மெல்ல ப்ரீத் இன் பண்ணுங்கள். ப்ரீத் இன் பண்ணும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த மாதிரி கணவனும் உங்களுக்கு பிடித்த மாதிரி மனைவியும் அமைவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். அவங்க உங்களோட வாழ்க்கை முழுவதும் உங்களோட ட்ராவல் பண்ணுவாங்க, உங்களோட இணைஞ்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கணும். மூக்கு வழியாக ஸ்லோவாக ப்ரீத் இன் பண்ணுங்கள், வாய் வழியாக ஸ்லோவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் விருப்பப்பட்ட கணவனோ விருப்பப்பட்ட மனைவியோ சீக்கிரமாக கிடைப்பாங்கன்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் அமையும். இதை நீங்கள் காலையில் இல்லை சாயந்தரம் இல்லை எப்போ உங்களுக்கு கம்ஃபர்ட்டோ, இப்போ ஆஃபீஸ் போயிட்டு வரீங்க, போயிட்டு வந்து லைட்டாக ஒரு டீயோ காஃபியோ குடிக்கிறீங்க, குடிச்சிட்டு பண்ணலாம். அதே மாதிரி காலங்காத்தால எழுந்து டீ காஃபி குடிச்சிட்டு பண்ணலாம். இல்லை வெறும் வயிற்றில் பண்ணால் இன்னும் நல்லது, தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு பண்ணலாம். இப்போ இன்றைக்கி நான் தண்ணியை மட்டும்தான் குடிச்சிட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு செஞ்சு காட்டுறேன். எங்களுக்கு இந்த யோகாவை நீங்கள் பண்ணி முடிச்சிட்ட பிறகு மெல்ல இந்த இந்த பொசிஷன்லேருந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கையை நல்லா ரப் பண்ணிவிட்டு மூஞ்ச ரப் பண்ணிக்கோங்க. நன்றி.